Hi, hello, welcome friends. நம்ம வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு கழகத்துலேருந்து பார்த்தீங்கன்னா வந்து வேலைக்கான வந்து நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. பெண்கள் வேலைவாய்ப்பு மற்றும் பாதுகாப்பு திட்டத்தின் மூலம் வந்து உங்களுக்கான வேக்கண்ட் வந்து விட்டுருக்காங்க. என்னென்ன போஸ்டிங்கான வேக்கண்ட் விட்டுருக்காங்கன்னா, ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் வந்து விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து Senior Consultant விட்டுருக்காங்க. ஸோ வந்து ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட் கேட்குறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து டேட்டா மிஸ் இன்ஜினியர் சொல்லிட்டு கேட்குறாங்க. அதான் பார்த்தீங்கன்னா வந்து மேனேஜ்மெண்ட் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் இன்ஜினியர் இருக்குது பாருங்கள். ஸோ அந்த டிபார்ட்மெண்ட் வந்து கேட்குறாங்க. ஸோ இந்த மூணு போஸ்ட்டுக்கான வேகன்சி தான் வந்து நம்ம இப்போ வந்து நம்ம ஃபில் பண்ண போகிறோம். ஸோ இந்த ஜாபுக்கான நோட்டிஃபிகேஷன் இருக்குது பாருங்கள். இதுக்கான ஃபுல் டீட்டெயில் நம்ம பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து Senior Consultant இருக்குது பாருங்கள். ஸோ ஃபைனான்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான சேலரி பார்த்தீங்கன்னா வந்து 1 லேக் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கான ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மூணு பாயிண்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், ஸோ உங்களுடைய ரோல் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது பாருங்கள். அதுக்கான பாயிண்ட் பார்த்தீங்கன்னா வந்து மூணு பாயிண்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நீங்கள் படிச்சிங்க. ஸோ குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க பாருங்கள். CA, CA, CMA, ICWA, MBA finance கேட்டிருக்காங்க. ஸோ மினிமம் பார்த்தீங்கன்னா வந்து 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கீழே பார்த்தீங்கன்னா வந்து மொத்தமாக ஒரு அஞ்சு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வந்து டேட்டா மேனேஜ்மெண்ட் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். எம்ஐஎஸ் இன்ஜினியர் கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்களுக்கான ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒம்பது பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா வந்து மாஸ்டர் டிகிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். மாஸ்டர் டிகிரி கேட்டிருக்காங்க. Master degree in computer application கேட்டிருக்காங்க. ஆர் எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ வந்து குவாலிஃபிகேஷன் பொறுத்தளவுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துங்க. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் சூட்டபுளாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு பார்த்துங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா வந்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க பாருங்க. இதுக்கான சேலரி பார்த்தீங்கன்னா வந்து 15,000 சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுடைய ஒர்க் பார்த்தீங்கன்னா வந்து ஆஃபீஸ் சம்மந்தமாக இருக்கும். 12th வந்து நீங்கள் பாஸ் ஆயிருக்கணும். Candidates with vehicle may be preferred சொல்லிட்டு கேட்டிருக்காங்க பாருங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து டூ வீலர் வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் அப்ளிகேஷனோ இல்லை வந்து ஆஃப்லைன் அப்ளிகேஷனோ கிடையாது. உங்களுடைய ரெஸ்யூம் இருக்குது பாருங்கள். இந்த இமெயில் ஐடி இருக்குது பாருங்கள். இந்த இமெயில் ஐடிக்கு வந்து நீங்கள் மெயில் பண்ணிடணும். ஸோ வந்து உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸு, ஸோ நீங்கள் படிச்சுக்கிற சர்டிஃபிகேட்டு, உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டாக இருக்கும் பாருங்கள். அது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா வந்து 21/8/2024 அதுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து மெயில் பண்ணிடணும். ஸோ மெயில் பண்ணால் உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து அவங்களுக்கு வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஸோ இந்த ஆஃபீஸ் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுக்கு வந்து நீங்கள் வந்து உங்களோட சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் போஸ்ட்லேயே அனுப்பலாம். ஸோ வந்து நீங்கள் போஸ்ட் அனுப்புறதோட வந்து நீங்கள் மெயில் பண்ணிங்கன்னா வந்து டக்குன்னு வந்து இப்போ போயிடும். ஸோ ரொம்ப வந்து நாள் கிட்ட இருக்கவங்க நீங்கள் என்ன பண்ணலாம்னா, போஸ்ட் மூலியமாக அனுப்பாமல் மெயில் மூலமாக நீங்கள் அனுப்பிக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா வந்து உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் இருக்குது பாருங்கள். அது வந்து உங்களுடைய ரெசியூம், உங்களோட சர்டிஃபிகேட்லாம் வந்து நீங்கள் அனுப்ப வேண்டிய அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
Project Director, Tamil Nadu Women Employment and Safety Project, third floor, Agro Green Tech Park, Tamil Nadu State Agricultural Marketing Board campus, opposite to CIPET, Thiruvika Industrial Estate, Guindy, Chennai 600032 அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து அப்ளிகேஷன் வந்து நீங்கள் அனுப்புறதுக்கான அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து நீங்கள் வந்து டைம் முடிஞ்சு வந்து நீங்கள் அப்ளிகேஷன் அனுப்புனீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணுவாங்க. ஸோ வந்து நீங்கள் வந்து போஸ்ட் மூலியமாகவோ, ஸோ வந்து இமெயில் ஐடி மூலியமாகவோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து 21ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் அனுப்பிடுங்க. ஸோ வந்து லேட் பண்ணுறாதீங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நம்மளோட சேனலுக்கு வந்து நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.